வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சக்கரவர்த்தி அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக உறுப்பினர் மலையரசன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்.
எம்பின்னு சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி எம்பி மலையரசன் அவர்களை வாழப்பாடியில் திமுக நிர்வாகிகள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். இதில் மாவட்ட முன்னாள் ஊராட்சி குழு உறுப்பினரும் திமுக பிரமுகருமான ஜெயவேல் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றார். வாழப்பாடி முன்னாள் பேரூராட்சி கவுன்சிலர் கமல்ராஜா, ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் பிருத்திவிராஜ், திமுக முத்தம்பட்டி வடக்கு காடு பகுதி நிர்வாகி செந்தில்குமார் உள்பட நிர்வாகிகள் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதேபோல் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் ரேவதி மாதேஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் அவருக்கு சால்வை அணிவித்து வரவேற்றனர். இதில் வாழப்பாடி திமுக நிர்வாகிகள் அவருக்கு சால்வை அணிவித்தனர். இதில் தினேஷ் உள்பட பலர் சால்வை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்தி வாழ்த்துகள் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.